வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle and Life Skills. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் உறுதியான மனநிலையுடன் தான் இருக்கிறீர்களா? ஆரோக்கியமான தெளிவான மனநிலையில் இருப்பவர்களுக்கான அடையாளங்கள் என்ன? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம psychological facts on human behaviour, அதாவது மனிதர்களை பற்றிய சுவாரஸ்யமான உளவியல் உண்மைகள் அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களோட ரிலேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி உறுதியான மனநிலையுடன் தான் இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு வேளை இல்லைன்னா இதில் சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பிறர் செய்த தவறுகளையும் துரோகங்களையும் மன்னிப்பீர்கள், ஆனால் ஒருபோதும் அவர்களுடன் மீண்டும் சேர மாட்டீர்கள். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அனைத்து ஆழ்மன காயங்களையும் கெட்ட கர்மிக் நிகழ்வுகளையும் யாருடைய உதவியும் வழிகாட்டுதல்களுமின்றி நீங்களே சரி செய்து கொள்வீர்கள். உங்களது வாழ்வில் தினமும் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டே இருக்க மாட்டீர்கள். எந்த விதமான தகவலும் சொல்லாமலும் எச்சரிக்கை செய்யாமலும் கெஞ்சாமலும் தவறான நபர்கள் மற்றும் உறவுகளை விட்டு விலகி வந்து விடுவீர்கள். உங்களை பற்றி பிறரிடம் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே இருப்பதை விட உங்களது மன அமைதி மிகவும் முக்கியம் என்று நினைப்பீர்கள். ஒரு விஷயத்தையோ சில மனிதர்களையோ உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அல்லது அந்த விஷயமோ அந்த நபர்களோ சரியென உங்கள் மனதிற்கு படவில்லை என்றால் எந்தவித தயக்கங்களும் இல்லாமல் இல்லை, முடியாது, இதை செய்ய மாட்டேன், உனது நடவடிக்கைகள் சரியில்லை என்று முகத்தில் அடிப்பதைப் போல வெளிப்படையாக பகிரங்கமாக சொல்லிவிடுவீர்கள். மற்றவர்களுக்காக நீங்கள் சில விஷயங்களை நீங்களாகவே விரும்பி பொறுத்துக்கொள்வீர்கள். ஆனால் ஒருபோதும் மனதளவிலும் செயல்களிலும் உங்களை நீங்களே குறுக்கிக் கொண்டு சுருண்டு போய்விட மாட்டீர்கள். சுயமாக முடிவெடுக்கவும் தனிநபராக பிரச்சனைகளை சமாளிக்கவும் தயங்கவே மாட்டீர்கள். எந்த ஒரு விஷயத்திற்கும் அல்லது நபர்களுக்கும் அந்த விஷயத்திற்கு அல்லது நபர்களுக்கு எவ்வளவு தகுமோ அந்த அளவு மட்டுமே கவனத்தையும் எதிர்வினையையும் ஆற்றுவீர்கள். அதற்கு மேல் ஒரு துளி கூட அதிகமான கவனத்தை கொடுக்க மாட்டீர்கள். அதீதமான அமைதியை பார்த்து பயப்பட மாட்டீர்கள். உங்களுக்கு உங்கள் மனதில் உங்களை பற்றியே அப்பொழுது தோன்றும் சிந்தனைகளை கொஞ்சம் கூட வெறுக்கவோ தவிர்க்கவோ மாட்டீர்கள். உணர்வுகள் என்பவை ஒரு உலக வரைபடத்தை போலத்தான், தள்ளி நின்று அவற்றை சரியாக கையாள தெரிந்தால் போதும் என்று நினைப்பீர்கள். இந்த வீடியோவில் மனிதர்களை பற்றிய இன்னும் நிறைய சுவாரஸ்யமான உளவியல் உண்மைகளை பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் இது வரைக்கும் நான் சொன்ன இந்த அடையாளங்கள், அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு இருந்தது அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் தெளிவான ஆரோக்கியமான மனநிலையில தான் இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை இல்லைன்னா இதெல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு, உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, செயல்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. நீங்கள் மனதளவில் ரொம்ப உறுதியான ஆரோக்கியமான ஒரு நபராக இருக்கணும்னா சில நபர்களோட உண்மையான மனநிலையை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களை அவமானப்படுத்துவதாய் நினைத்து கொண்டு எதையாவது செய்து கொண்டிருக்கும் அல்லது சொல்லிக் கொண்டிருப்பவர்களின் நோக்கம் என்ன தெரியுமா? உங்கள் மீதே, உங்கள் திறமைகளின் மீதே உங்களுக்கு சந்தேகத்தை வரவழைப்பதுதான். எனவே இது போன்ற நபர்களின் சிந்தனைகள் மற்றும் தந்திரங்களை கவனிக்காமல் உங்கள் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள்.
உங்களை அவமானப்படுத்தும் நோக்கத்தில் அவ்வாறு அவர்கள் எதையாவது சொல்லும் பொழுது, நீங்கள் சொன்ன நகைச்சுவை எனக்கு சரியாக கேட்கவில்லை, எங்கே இன்னொரு முறை சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லுங்கள். இது போன்ற கிருமிகளால் உங்களது கோபம் தூண்டப்படும் அளவிற்கு அல்லது நீங்கள் வருத்தப்படும் அளவிற்கு மென்மையான மனதுடன் எதற்கும் எளிதாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையுடையவராய் இருக்காதீர்கள்.
Lifestyle, life skills, karma, spirituality and motivation தொடர்பான வீடியோஸ் நிறைய பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் வேறு யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோஸை பார்க்கணும்னாலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் இந்த சேனலில் பப்ளிஷ் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களே வந்து அதே மாதிரி இந்த வீடியோவில் மட்டும் இல்லை, இந்த சேனலில் இது வரைக்கும் வந்து எல்லா psychology related, relationship, love and related வீடியோஸில் உங்களுக்கு பொருத்தமான, உங்களுக்கு எது சூட் ஆகுதோ, ரிலேட் ஆகுதோ அந்த விஷயங்கள், இல்லை மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள், இல்லை உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்க்குற யாருக்காவது ரிலேட் ஆகிற விஷயங்களை உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக நீங்கள் வைங்க. என்னுடைய யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, bye bye, see you, take care.